குருவே சரணம். எல்லோருக்கும் நமஸ்காரம். நாம் இந்த பதிவில் ஹோரை அப்படின்னா என்னங்கிற விஷயத்தை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். பஞ்சாங்கத்தில் நாள், திதி, வாரம், நட்சத்திரம், யோகம், கரணம், அதுபோல் ஹோரை பற்றியும் அந்த ஹோரையுடைய பயன்பாட்டை பற்றியும் நிறைய இடத்துல குறிப்பிட்டிருக்கு. ஒரு நாளில் இருக்கக்கூடிய 24 மணி நேரத்தை 24 ஹோரைகளாக பிரித்து அந்த ஹோரைகளுக்கு ஒரு கிரகத்தை அதை அசைன் பண்ணியிருக்காங்க. அது இந்த ஹோரை வந்து இந்த கிரகத்துக்கு அதிபதி அப்படின்னு சொல்லி அவங்க அசைன் பண்ணியிருக்காங்க. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது ஒவ்வொரு நாளுக்கும் அந்த நாளுக்கு உண்டான அந்த கிரகமே அன்னைக்கு வரக்கூடிய முதல் ஹோரையாக வருவார். இப்போ ஞாயிற்றுக்கிழமை சண்டே அப்படின்னு சொன்னால் ஞாயிற்றுக்கிழமைக்கு அதிபதி சூரியன். இப்போ காலையில் முதல்ல 6லேருந்து 7 வரக்கூடிய முதல் ஓரையே சூரியனோட ஓரையாக இருக்கும். அதுபோல் திங்கக்கிழமை அப்படின்னு சொன்னால் சந்திரன், செவ்வாய்க்கிழமை மங்களவாரம், அன்னைக்கு வந்து செவ்வாய், அந்த பிளானட் தான் முதல் ஓரையாக வருவார். அடுத்தது புதன்கிழமை அன்னைக்கு புதனும், வியாழக்கிழமை அன்னைக்கு குருவும், வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சுக்கிரனும், சனிக்கிழமை அன்னைக்கு சனியும், இவங்க முதல் ஓரையாக வருவாங்க. இந்த முதல் ஓரை அப்படிங்கிறது எப்படி கணக்கில் எடுத்துக்கிறோம்னா, நம்ம வேத பஞ்சாங்கத்தை பொறுத்த வரைக்கும் காலையில் 6 மணிலேருந்து சூரிய உதயத்துலேருந்து கணக்கு. நம்ம இங்கிலீஷ் கேலண்டர் படி இந்த 00 ஹவர்ஸ்லேருந்து 24 ஹவர்ஸ் அந்த கணக்கில் வராது. ஒரு நாள் சூரிய உதயத்திலிருந்து அஸ்தமதிச்சு அடுத்த நாளைக்கு அந்த சூரியன் உதிக்கக்கூடிய அந்த நேரம் வரைக்கும் அந்த நாள் வந்து குறிப்பிடப்படுறது. அப்போது 6லேருந்து 7, 7லேருந்து 8, 8லேருந்து 9, இப்படி பகலில் ஒரு 12 ஓரைகளும் இரவுல ஒரு 12 ஓரைகளும் பிரிச்சிருக்கும். 12 12 24 ஓரைகள் ஒரு நாளைக்கு இருக்கும். ஓரைகள் நான் கொடுக்கப்பட்ட இந்த வரிசைகளில் தான் அமைஞ்சிருக்கும். இப்போ முதல்ல ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய முதல் ஹோரை 6லேருந்து 7 மணிக்கு சூரிய ஓரை. சூரிய ஓரை தாண்டின அடுத்த ஓரை சுக்கிர ஓரை. சுக்கிர ஓரைக்கு அடுத்தது புத ஓரை. புத ஓரைக்கு அடுத்தது சந்திரனுடைய ஓரை. சந்திரனுக்கு அடுத்தது சனியோட ஓரை. சனிக்கு அடுத்தது குருவோட ஓரை. குருவுக்கு அடுத்தது செவ்வாயோட ஓரை. மறுபடியும் செவ்வாயை தாண்டி வரக்கூடிய அடுத்த ஓரை சூரியனுடைய ஓரை. அது மறுபடியும் இதே ஆர்டரில் தான் ரிப்பீட் ஆகும். இந்த அடிப்படையில் தான் வந்து இவங்க ஒவ்வொரு நாளைக்கும் அவங்க பிரிச்சிருக்காங்க. இப்போ நீங்களே ஒரு டேப்லர் காலம் போட்டுட்டு 12 கட்டமாக பிரிச்சுக்கோங்க. வெர்டிக்கலாக 12 காலம்ஸ் போட்டுக்கோங்க. அதில் மேலே இருக்கக்கூடிய முதல் 12 காலமை பகல் ஓரையும், கீழே இருக்க அடுத்தது வந்து ரெண்டாவது ரோவில் இரவு ஓரையும் போட்டுக்கோங்க. அப்படி போடும்போது நீங்கள் முதல்ல சூரியன், சுக்கிரன், புதன், சந்திரன், சனி, குரு, செவ்வாய், மறுபடியும் சூரியன், சுக்கிரன், புதன், இப்படி இந்த ஆர்டரில் ஃபில் பண்ணிகிட்டே வாங்க. அப்படியே லைனாக எழுதிக்கிட்டே வாங்க. வரும்போது ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் பார்க்கும்போது ஞாயிற்றுக்கிழமை 6லேருந்து 7 நீங்கள் சூரியனுக்கு போட்டிங்க அப்படின்னா கரெக்டாக திங்கக்கிழமை அன்றைக்கி காலையில் 6 to 7 போடும்போது அன்றைக்கி சந்திர ஓரை கரெக்டாக வரும். அதே போல் சந்திரன் ஃபுல்லாக எழுதி முடித்து அந்த 24 ஓரையும் முடிக்கும்போது கரெக்டாக செவ்வாய்க்கிழமை வரும்போது செவ்வாய் ஓரை கரெக்டாக வரும். அதே போல் புதன்கிழமை அன்னைக்கு காலையில் வரக்கூடிய 6 to 7 புத ஓரையாகவும், வியாழக்கிழமை குருவோட ஓரையாகவும், வெள்ளிக்கிழமை சுக்கிரனுடைய ஓரையாகவும், அதே போல் சனிக்கிழமை சனியோட ஓரையும் கரெக்டாக வரும். ஸோ இது இந்த அளவுக்கு அழகாக சாமர்த்தியமாக அவங்க பிரிச்சிருக்காங்க. அப்போ வேத ஜோதிடம்ங்கிறது கணக்கையும் சார்ந்து இருக்கு. ரொம்ப துல்லியமாக நம்ம பார்க்கும்போது இது எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது? இப்போ உங்களுக்கு Sunday, Monday, Tuesday, Wednesday, Thursday, Friday, Saturday இந்த ஆர்டர் நமக்கு நல்லா தெரியும். ஆனால் நமக்கு இந்த சண்டேனா சூரியன், மண்டேனா சந்திரன், டியூஸ்டேனா செவ்வாய், வெனஸ்டேனா புதன், தேர்ஸ்டேனா குரு, ஃப்ரைடேனா சுக்கிரன், சாட்டர்டேனா சனி. இந்த கிரகங்கள் தான் இந்த நாளுக்கு அதிபதினு தெரியும். இப்போ நம்ம எப்படி இந்த ஓரையை நம்ம புரிஞ்சுக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல சண்டேக்கு சூரியன் எழுதிக்கோங்க. அதுக்கப்புறம் நாலு நாளை தாண்டி அஞ்சாவது நாள் என்ன வருதோ அதை பாருங்கள். இப்போ வந்து Sunday, Monday, Tuesday, Wednesday, Thursday 4 நாள் விடுங்க, ஃப்ரைடே வரும். ஸோ ஃப்ரைடேக்கு சுக்கிரன், ஸோ ரெண்டாவது சுக்கிரன் வரும். சுக்கிரனுக்கு அப்புறம் 4 நாள் விடுங்க, அதாவது சுக்கிரங்கிறது Friday, Saturday, Sunday, Monday, Tuesday. கரெக்டாக அஞ்சாவது நாள் வந்து வெனஸ்டே, அது புதன். ஸோ மூணாவது வந்து புதன் வந்துடுது. புதனுக்கு அப்புறம் திருப்பி 4 நாள் விட்டுடுங்க. புதன் வந்து உங்களுக்கு வெனஸ்டே. அப்போது தேர்ஸ்டே, ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டே 4 நாள் போயிடும். ஸோ அடுத்தது வருது மண்டே. மண்டேங்கிறது சந்திரன். ஸோ நாலாவது சந்திரன். இப்போ சந்திரன்லேருந்து 4 நாள் விடுங்க, சந்திரனுங்கிறது மண்டே. அப்போது டியூஸ்டே, வெனஸ்டே, தேர்ஸ்டே, ஃப்ரைடே, ஆட்டோமேட்டிக்காக சாட்டர்டே வரும். சாட்டர்டேக்கு சனி. சனிலேருந்து ஒரு 4 நாள் விடுங்க. சனினா சாட்டர்டே, சாட்டர்டேக்கு அப்புறம் Sunday, Monday, Tuesday, Wednesday. So 4 நாள் கழிச்சு அஞ்சாவது நாளைக்கு தேர்ஸ்டே, அது குரு. ஸோ ஆட்டோமேட்டிக்காக குரு வராரு. குருவிலேருந்து திருப்பி ஒரு 4 டேஸ் விடுங்க. தேர்ஸ்டேலேருந்து ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டே, மண்டே, ஆட்டோமேட்டிக்காக டியூஸ்டே, டியூஸ்டேனா செவ்வாய். ஸோ இந்த கணக்கில் தான் வந்து ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். ஸோ ஒரு நாளைக்கு முதல்ல வரக்கூடிய 6லேருந்து 7ங்கிறது சூரிய ஓரை, சண்டேவாக இருந்தால், மண்டேவாக இருந்தால் சந்திர ஓரை, டியூஸ்டேனா செவ்வாய், வெனஸ்டேனா புதன், தேர்ஸ்டேனா குரு, ஃப்ரைடேனா சுக்கிரன், சாட்டர்டேனா சனி. ஸோ இதை நம்ம தெரிஞ்சின்றாலே எந்த டயத்துக்கு எந்த ஓரை வருது நம்மளால் ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும், கால்குலேட் பண்ணி சொல்லவும் முடியும். இப்போ ஹோரையோட இம்பார்ட்டன்ஸ் என்ன அப்படின்னு பார்க்கணும். நம்ம எல்லாருமே பிறக்கும்போது ஏதோ ஒரு பர்டிகுலர் ஹோரையில் பிறந்திருப்போம். அந்த ஹோரைங்கிறது குறிப்பிட்ட ஒரு மணி நேரம் அந்த பிளானெட்டு தான் அந்த ஹோரைக்கு அதிபதியாக இருப்பார். அந்த பிளானெட் நமக்கு நிறைய நன்மை நமக்கு கொடுக்கும். நமக்கு அந்த ஹோரைக்கு உண்டான அதிபதி சுபகிரகமாக இருக்கலாம், இல்லை பாவகிரகமாக இருக்கலாம். ஆனால் நமக்கு கண்டிப்பாக அந்த ஹோரையில் நம்ம பிறந்ததுனால நாம் அந்த ஹோரையில் செய்யக்கூடிய எல்லா செயல்பாடும் நமக்கு வெற்றி கொடுக்கும். இது 100% நிறைய பேருடைய வாழ்க்கையிலையும் அவங்க இதை தெரிஞ்சுக்கிட்டு விளக்கம் சொல்லியிருக்காங்க. அதனால் இது ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட். இப்போ ஹோரைங்கிறது நம்ம என்னென்ன விஷயத்துக்கு பயன்படுத்தலாம் அப்படின்னா, ஒருத்தர்கிட்ட போய் கடன் கேட்குறோம், ஒரு பேங்க்கில் போய் லோன் அப்ளை பண்ண போகிறோம், அந்த ஹோரை நம்ம பார்த்துட்டு அந்த டயத்துக்கு நம்ம போகலாம். அதுபோல் ஒரு திருமண நிச்சயம் பண்ணுறோம், அந்த ஹோரை நம்ம பார்த்து அந்த ஹோரையில் நிச்சயம் நம்ம செய்யறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். வியாபாரம் தொடங்குறோம், ஒரு புதுசாக ஒரு துணி வாங்க போகிறோம், இதுக்கெல்லாம் வந்து அந்த ஹோரை பயன்படும். ஒரு புதுசாக ஒரு கல்வி கற்றுக்கிறதுக்கு பசங்களை வந்து ஸ்கூலில் போய் அட்மிட் பண்ணுறோம், அதுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். அது பிறகு ஒரு ஹாஸ்பிட்டலில் நம்ம போய் அட்மிட் ஆக போகிறோம், ஒரு ஆப்ரேஷனுக்காக இல்லை ஒரு மருத்துவ விஷயத்துக்காக நம்ம போக போகிறோம் அப்படின்னா நமக்கு சக்ஸஸ் நடக்கணுங்கிறது அதுக்கு நம்ம ஹோரை நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ சூரிய ஓரை அப்படின்னு சொன்னால் தலைமை பொறுப்பு, ஒரு பதவி ஏற்கக்கூடிய விஷயம், அரசாங்க சப்போர்ட், கவர்மெண்ட் ரிலேட்டடாக ஏதோ லோன்லாம் அப்ளை பண்ணுறோம்னா இது எல்லாமே சூரிய ஓரையில் பண்ணுறது நல்லது. சுக்கிரன் அப்படின்னா பண விஷயம் எல்லாமே வந்து சுக்கிரன் தான். அதுபோல் ஆணாக இருந்தால் தான் ஒரு பெண்ணை மணக்கக்கூடிய அந்த தருணத்தை கூட சுக்கிரன் வந்து நமக்கு ஃபேவரபுளாக கொடுப்பார். ஸோ ஒரு ஆண் ஒரு பெண்ணை பார்க்கக்கூடிய அந்த நேரத்தை வந்து சுக்கிர ஓரையை தேர்ந்தெடுக்கிறது நல்லது. புதன் அப்படின்னா படிப்பு விஷயமா எல்லாமே நமக்கு இந்த புதன் தான் நமக்கு ஒரு துணையாக இருப்பார். அப்போ அடிப்படை கல்வி, உயர்கல்வி, அதுபோல் ஜோதிடம், எண்கணிதம் போன்ற சாஸ்திர கல்விகள்லாம் கற்றுக்கணும் அப்படின்னா புத ஓரை ரொம்ப பயன்படும் அப்படின்னு சொல்லலாம். சந்திரன் அப்படின்னா நமக்கு சில வியாபாரங்கள்லாம் நமக்கு உதவி பண்ணக்கூடியவர் தான் சந்திரன். மனதை தைரியம் படுத்துறதும், ஒரு விஷயம் நம்ம கன்ஃபியூஷனாக இருக்கும், அதில் நம்ம இந்த ஒரு முடிவு எடுக்கிறோம், இந்த முடிவு நமக்கு கரெக்டாக வரணும் அப்படிங்கிறதுக்கு சந்திர ஓரை நமக்கு உதவி பண்ணும். சனி ஓரை கடன் கொடுக்கறது வாங்குறதுக்கெல்லாம் சனி ஓரை ரொம்ப நல்ல ஒரு டைம். அதுபோல் ஒரு யூனியன் ஃபார்ம் பண்ணுறோம், நிறைய பேர்கிட்ட பேசணும், இதுக்கெல்லாம் சனி ஓரை நல்லா உதவியாக இருக்கும். குரு ஓரை, ஒருத்தருக்கு நாம் ஒரு விஷயம் சொல்லிக் கொடுக்கணும்னு நினைக்கிறோம், அதுக்கு குரு ஓரை தேர்ந்தெடுக்கலாம். ஒரு ஆலய வழிபாட்டுக்கு போகிறோம், ஒரு வேண்டுதல் வைக்க போகிறோம், அதுக்கெல்லாம் வந்து குரு ஓரை சிறப்பான ஒரு விஷயம். செவ்வாய் அப்படிங்கிறது வீடு கட்டுறதுக்கு, ஒரு நிலம் வாங்குறதுக்கு, இதுக்கெல்லாம் வந்து செவ்வாய் ஓரை ரொம்ப சிறப்பாக பயன்படும். இந்த ஓரைகளை பற்றிலாம் நிறைய விஷயம் இருக்குது. நான் அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோவில் நான் ரொம்ப டீட்டெயில்டாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அடுத்து நீங்கள் பார்க்குறது இந்த ஹோரை டேபிள். இப்போ நம்ம பார்க்குறது ஹோரா டேபிள். சண்டேல ஆரம்பித்து சாட்டர்டே வரைக்கும் ஒவ்வொரு நாளைக்கும் அந்த காலையில் 6 மணிலேருந்து அடுத்த நாள் காலையில் 6 மணி வரைக்கும் இந்த ஹோரா ஒரு ஒரு மணி நேரத்துக்கு எந்த ஹோரா இருக்கும். இப்போ நான் கொடுத்த அந்த ஆர்டரில் நான் போட்டிருக்கேன். இப்போ சண்டே அன்னைக்கு காத்தால 6லேருந்து 7 உங்களுக்கு சூரிய ஹோரா, அப்புறம் சுக்கிரன், புதன், சந்திரன், சனி, குரு, செவ்வாய், இதே வந்து ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும். அப்படி பண்ணும்போது திங்கட்கிழமை மண்டே அன்னைக்கு காத்தால உங்களுக்கு 6 to 7 வந்து சந்திர ஓரை. ஸோ அதே போல் ரிப்பீட் ஆகிட்டு வரும். டியூஸ்டே செவ்வாய்க்கிழமைக்கு 6லேருந்து 7 செவ்வாய் ஓரை. அதே போல் புதன்கிழமை 6 to 7 புத ஓரை, வியாழக்கிழமை 6 to 7 குரு ஓரை, வெள்ளிக்கிழமை 6 to 7 சுக்கிர ஓரை, அதே போல் சனிக்கிழமை காலையில் 6 to 7 சனி ஓரை. இப்படி கரெக்டாக அந்த முதல் ஓரை அந்த நாளுக்குரிய அந்த அதிபதியோட ஹோரையாகவே வரும். நான் எப்படி இந்த ஹோரா ஃபில் பண்ணுறதுங்கிற ஒரு டெக்னிக் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இப்போ சண்டேனா 4 நாள் விட்டுட்டு வரக்கூடிய ஃப்ரைடே வந்து ரெண்டாவது பிளேஸில் போடுங்க. இப்படி ஒன்றுனா போட்டுட்டு ஃபில் பண்ணி பாருங்கள். இந்த டேபிள் உங்களுக்கு எக்ஸாக்டாக வரும். இந்த ஹோரை நீங்கள் ஃபில் பண்ணி ஒரு ஃபைல் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இதை வச்சுட்டு நீங்கள் உங்களுக்கு எந்த பிளானட் பாசிட்டிவாக இருக்கோ அந்த பாசிட்டிவான டயத்தில் நீங்கள் நல்ல விஷயம் பண்ணலாம். அதே போல் நீங்கள் பிறந்த ஹோரை, நீங்கள் என்னைக்கு பிறந்திருக்கீங்களோ அந்த தேதிக்கு அந்த நேரத்துக்கு ஒரு ஹோரை இருக்கும். அந்த ஹோரை தான் உங்களுக்கு லக்கி, நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய லக்கி ஹோரைன்னு சொல்லலாம். அந்த ஹோரையை தேர்ந்தெடுத்து நீங்கள் அதை ஆக்டிவேட் பண்ணும்போது உங்களுக்கு எல்லா சுப பலன்களும் ஏற்படும். இப்போ நம்ம ஹோரையில் ஒரு பர்டிகுலர் விஷயம் பண்ணுறோம், அந்த ஹோரைக்கு உண்டான ஒரு பிளானட்டை நம்ம ப்ரே பண்ணுறோம். அதனால எப்படிப்பட்ட பலன்கள்லாம் நமக்கு கிடைக்குங்கிறதெல்லாம் கூட நம்ம அடுத்த அடுத்த வரக்கூடிய வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் இந்த சேனலுக்கு புதிய மெம்பர்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் வெளியிடக்கூடிய பதிவுகள்லாம் உங்களுக்கு முழுசாக பார்க்க முடியும். அதே போல் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.